அழகு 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 எங்கள் கணபதி அழகு. அழகு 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 எங்கள் கணபதி அழகு. அனலாசுரனை விழுங்கிய கணபதி அழகு. அருகம்புல்லால் உடல் குளிர்ந்த கணபதி அழகு. அனலாசுரனை விழுங்கிய கணபதி அழகு. அருகம்புல்லால் உடல் குளிர்ந்த கணபதி அழகு. அழகு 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 எங்கள் கணபதி அழகு. அழகு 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 எங்கள் கணபதி அழகு. யானை முகம் கொண்ட கஜமுக கணபதி அழகு. ஞானப்பழம் பெற்ற ஞான கணபதி அழகு. யானை முகம் கொண்ட கஜமுக கணபதி அழகு. ஞானப்பழம் பெற்ற ஞான கணபதி அழகு. அழகு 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 எங்கள் கணபதி அழகு. அழகு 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 எங்கள் கணபதி அழகு. மூசிகனை வாகனமாய் கொண்ட மூஷிக கணபதி அழகு. எருக்கம்பூ மாலை அணிந்த வெள்ளருக்க விநாயகர் அழகு. மூசிகனை வாகனமாய் கொண்ட மூஷிக கணபதி அழகு. எருக்கம்பூ மாலை அணிந்த வெள்ளருக்க விநாயகர் அழகு. அழகு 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 எங்கள் கணபதி அழகு. அழகு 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 எங்கள் கணபதி அழகு. ஓமென்னும் பிரணவ ரூப கணபதி அழகு. ஓடி வந்து அருள் புரியும் கணபதி அழகு. ஓமென்னும் பிரணவ ரூப கணபதி அழகு. ஓடி வந்து அருள் புரியும் கணபதி அழகு. அழகு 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 எங்கள் கணபதி அழகு. அழகு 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 எங்கள் கணபதி அழகு. உமா மகேச புத்திர கணபதி அழகு. முருகனின் அண்ணனான கணபதி அழகு. உமா மகேச புத்திர கணபதி அழகு. முருகனின் அண்ணனான கணபதி அழகு. அழகு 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 எங்கள் கணபதி அழகு. அழகு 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 எங்கள் கணபதி அழகு. தெரிந்தும் தெரியாமல் செய்த தவறை மன்னிக்கும் கணபதி அழகு. அன்புடனே ஆறுதல் தரும் கணபதி அழகு. தெரிந்தும் தெரியாமல் செய்த தவறை மன்னிக்கும் கணபதி அழகு. அன்புடனே ஆறுதல் தரும் கணபதி அழகு. அழகு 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 எங்கள் கணபதி அழகு. அழகு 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 எங்கள் கணபதி அழகு.
காரியத்தை முன்னின்று சிறப்பாய் நடத்தும் கணபதி அழகு. மூலாதாரமாய் விளங்கிடும் மூல கணபதி அழகு. காரியத்தை முன்னின்று சிறப்பாக நடத்திடும் கணபதி அழகு. மூலாதாரமாய் விளங்கிடும் மூல கணபதி அழகு. அழகு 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 எங்கள் கணபதி அழகு. அழகு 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 எங்கள் கணபதி அழகு. எளியோரை வாழ வைக்கும் லம்போதர கணபதி அழகு. தப்பாமல் துணையாய் நிற்கும் கணபதி அழகு. எளியோரை வாழ வைக்கும் லம்போதர கணபதி அழகு. தப்பாமல் துணையாய் நிற்கும் கணபதி அழகு. அழகு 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 எங்கள் கணபதி அழகு. அழகு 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 எங்கள் கணபதி அழகு. தொந்திவயிரும் தும்பிக்கையுடன் இருக்கும் கணபதி அழகு. நீண்ட இரு காதுகளையுடைய கணபதி அழகு. தொந்திவயிரும் தும்பிக்கையுடன் இருக்கும் கணபதி அழகு. நீண்ட இரு காதுகளுடைய கணபதி அழகு. அழகு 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 எங்கள் கணபதி அழகு. அழகு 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 எங்கள் கணபதி அழகு. பக்தியுடன் பூஜை போர்க்கு வாழ்வருளும் கணபதி அழகு. ஸ்ரத்தையுடன் பூஜை செய்தால் அருள் புரியும் கணபதி அழகு. பக்தியுடன் பூஜை போர்க்கு வாழ்வருளும் கணபதி அழகு. ஸ்ரத்தையுடன் பூஜை செய்தால் அருள் புரியும் கணபதி அழகு. அழகு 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 எங்கள் கணபதி அழகு. அழகு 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 எங்கள் கணபதி அழகு.
நம்பிக்கை தந்திடும் கணபதியின் தும்பிக்கை அழகு. என்றென்றும் வாழ்வில் நம்பிக்கை தந்திடும் கணபதியின் தும்பிக்கை அழகு. நம்பிக்கை தந்திடும் கணபதியின் தும்பிக்கை அழகு. என்றென்றும் வாழ்வில் நம்பிக்கையை உணர்த்தும் கணபதியின் தும்பிக்கை அழகு. அழகு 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 எங்கள் கணபதி அழகு. அழகு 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 எங்கள் கணபதி அழகு.